ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Kavins all in one. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி காலையில் ரொட்டீனாக நம்ம எப்போவுமே இட்லி தோசை தான் ஊற்றுவோம். அது வந்து சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி விருப்பப்படாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா காலை சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதுவும் குழந்தைங்க காலைல சாப்பிடாம ஸ்கூலுக்கு போனாங்க அப்படின்னா அவங்களோட மூளை செயல்திறன் வந்து கம்மியாகும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மளுக்கும் அப்படி தான். அதனால் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரோல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இது தோல் சீவிட்டு சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு உருளைக்கிழங்குமே தோல் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இது வந்து பல்லாரி அரை வெங்காயம் நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து கேப்சிகம், இதையுமே பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கேரட் துருவி சேர்த்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் வரணும். ஏன்னா நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கட்டிகள் இல்லாமல் வர்றதுக்காக நான் விஸ்கு வச்சு நான் இதை வந்து கலந்து விடுறேன். இதில் வந்து மொத்தம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து தோசை மாவு பதம் வேணும். கன்சிஸ்டன்சி வந்து தோசை மாவு நம்ம எப்படி ஊற்றுவோம் அந்த அளவுக்கு வேணும். இப்போ மீதமுள்ள அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பேட்டர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது தோசை மாவு பதம் வந்து நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இந்த அளவு வர்றதுக்கு நம்ம ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சிடலாம். யூஸ்வலாக நம்ம தோசை எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பட் இதை வந்து நம்ம ரோல் பண்ணணும். அதனால் இது ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் அந்த ஷேப்பில் வந்து இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது மேலே ஆயில் விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கீ கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை அதர் சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். அந்த அளவுக்கு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இது சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். இதை வந்து கட் பண்ணாமல் முழுசாக பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். அதுவும் நம்ம ரோல் பண்ணுறதுக்கும் வராது. அதனால தான் அதை கட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி அதை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சர்வ் பண்ணுறதுக்கு டொமேட்டோ சாஸோடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். சப்போஸ் அது பிடிக்காது அப்படின்னா சீஸ் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற, ஏன் நம்மளுமே சாப்பிட்ற இந்த ரோலை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.